இல்ல, இவர் சொல்லியிருந்தாரு ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமையும்னு. இது பிரம்மாண்ட கூட்டணி மாதிரி தெரியுதா அப்படின்ற ஒரு கேள்வி
உங்களுக்கு தெரியுதா? பிரம்மாண்ட கூட்டணி அமையும் போது ஒரு கட்சிக்கு பலம் இருக்கணும். திராவிட முன்னேற்ற கழகம்னா அதனுடைய கட்சியினுடைய பலம் அதிகம். அது கூட மற்ற பலத்தெல்லாம் அவங்களுடைய பலத்தை ஷேர் பண்ணிக்கிறாங்க, மற்ற பலத்தையும் பெறாங்க. ஸோ 47% ஓட்டு இவங்க கிட்ட எங்க இருக்குது? இங்க 20% தானே இருக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு தன்னை காப்பாத்திக்க, தன்னை நிலைநிறுத்திக்க எல்லாத்தையும் அவர் போடுறாரு. இதுல வந்துட்டு வேலுமணி, தங்கமணி இவங்க எல்லாமும் அவங்கள காப்பாத்திக்கிறதுக்கு இது ஒரு ஆப்ஷனா எடுத்துட்டு போறாங்க. இது தேர்தல் வெற்றிக்கான ஆப்ஷனே இல்லை. ஒருவேளை இந்தாண்டை இவங்களை கூப்பிட்டதுக்கு அப்புறம் இவங்க மறுபடியும் விஜய்க்கான ஒரு வலையை விரிக்கலாம். ஏன்னா இன்னொரு 10% ஓட்டு வராம இவங்களால வெற்றியை பெறவே முடியாது.
பாஜகவுக்கு தான் அதிமுக தேவைப்படுது.
நிச்சயமா அதிமுகவுக்கு பாஜக எந்த இடத்துலையும் தேவைப்படும். இன்னைக்கு பாஜகவோட சேருவோம்னு சொல்லி பேசக்கூடிய செங்கோட்டையன் தான் முதல்ல நடந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் முடிச்சிட்ட உடனே என்ன சொன்னாரு? பாஜகவோட நாங்க இருக்கிறதுனால ஒரு ஒரு சட்டப்பேரவை தொகுதியிலும் 40 to 50,000 சிறுபான்மையினருடைய ஓட்டை இழக்கிறோம்னு சொன்னாரா இல்லையா? இவர் என்ன சொன்னாரு? யாரு எங்களுடைய தோல்விக்கெல்லாம் காரணம் பாஜகவோட கூட்டணின்னு ஜெயக்குமார் சொல்லல.
ஜெயக்குமார். வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்? அமித்ஷா அவர்களும் இபிஎஸ் அவர்களும் டெல்லியில சந்திச்சுட்டு இருக்காங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, பல்வேறு செய்திகள் அது வண்ணமா பேசிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா
அதை எப்படி பார்க்கலாம்?
ஆமா.
அதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கா, இல்ல அவர் சொல்ல முறை மக்கள் பிரச்சனைக்காக தான் சொல்றபடி அக்கறை இருக்கு?
இல்லை, இதெல்லாம் வந்துட்டு அரசியல் நான் மக்களுக்காக தான் சந்திச்சேன் அப்படின்றதெல்லாம் ஒரு பூசி மூடுவது அப்படின்றது அதை பார்க்குற எல்லாருக்குமே தெரியும்.
சரி.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யார்கிட்ட போயிட்டு எல்லாத்தையும் முறையிடுறீங்களோ அவங்க தான் தமிழ்நாட்டுக்கு எதிராக, இந்திய ஒன்றிய அரசு, மோடி அரசு, அமித்ஷா, அவங்க தான் வந்துட்டு தமிழ்நாட்டினுடைய உணர்வுகளுக்கு எதிராக, கொள்கைகளுக்கு எதிராக, உரிமைகளுக்கு எதிராக செயல்பட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
ஸோ அவங்க கிட்ட போயிட்டு நான் இதெல்லாம் சொன்னேன் அப்படின்னு சொல்கிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதுக்கு என்ன சொன்னார் அமித்ஷா அப்படின்னு சொல்லுவாரா?
ம்
வரிசையாக பட்டியலிடுறாரு அவர். மும்மொழி கொள்கையை சொல்றாரு, நிதியை பற்றி சொல்றாரு, எல்லாத்த பற்றியும் சொல்றாரு. தமிழ்நாட்டுடைய பிரச்சனை சட்டப்பேரவையில் என்னெல்லாம் பேசி தீர்மானம் போட்டிருக்கோம் அதெல்லாம் பற்றி பேசுறாரு. அதுக்கு அவர் இன்னும் பதிலாக என்ன சொன்னார்?
ம்
ஒரே ஒரு வார்த்தை, இதெல்லாம் நான் பேசினேன் அப்படின்றாரு. அப்போ இவர் பேசினாரு, அவர் கேட்டுட்டு இருந்தாரா?
ம்
ஆக்சுவலாக அப்படிதான் இருக்கிறாங்க.
ம்
நீங்கள் உள்ளபடியே போய் சொன்னீங்கன்னா கூட டெல்லியில் இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்களோ இல்லை உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோ இல்லை யாராக இருந்தாலும் அப்படி கேட்டுக்கிறாங்க.
ம்
எதையுமே அவங்க ஒரு பதிலாக சொல்றதும் இல்லை, சொன்னதும் இல்லை.
ம்
இப்போ மட்டும் இல்லை, அது முன்னாடியும் அப்படிதான் இருந்துச்சு.
ம்
அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னோம்னா, நீங்கள் வெளிப்படையாக சொல்லுங்க. ஏன்னா உங்களை சந்தித்த உடனே அமித்ஷாவுடைய ரெஸ்பான்ஸ் என்னன்னா, 2026 தேர்தலுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் என்டிஏ ஆட்சி தான், அந்த ஊழல் புயலை நாங்கள் ஒழிச்சு கட்டுவோம் அப்படின்லாம் அவர் சொல்றாரு. இப்போ என்ன அர்த்தம்? என்டிஏ ஆட்சி அப்படின்னு சொல்லிட்ட உடனே அதுக்கு ஒரு பதில் சொல்லணும்ல. அது என்னது என்டிஏ ஆட்சின்னா? உங்களை சந்திச்ச உடனே ஏன் சொல்றாரு? அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் கூட்டணி பற்றி பேசியிருக்கீங்க அப்படின்றது நிதர்சனமாக தெரியுது.
ம்
அப்புறம் அதை பற்றி பேச வேண்டியது தானே.
அது இல்லை, அது அவருடைய எக்ஸ் ட்வீட்டு, அவர் தான் அவர் போடுறாரு, இல்லை நம்ம ஒன்றும் சொல்றது இல்லை அப்படிலாம் சொல்றதெல்லாம் என்னது இதெல்லாம்?
ம்.
அதான் சொன்ன பூசி மூடி வருது அப்படின்ட்டு.
ம்.
எனவே இவங்க பேசுனது கூட்டணியை பற்றி தான். கூட்டணின்றது முடிவாயிடுச்சு. ஆனால் இப்போ சொல்லக்கூடிய நிலையில் அவங்க இல்லை. காரணம் என்ன அப்படின்னம்னா, பிஜேபியோட கூட்டணி போனோம் அப்படின்றதுக்கும் அஇஅதிமுக ஆதரவு இருக்குது.
ம்.
வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள் செங்கோட்டையன் வரைக்கும் ஆதரவு இருக்குது. பாஜகவோட போகக்கூடாது அப்படின்றதுல ஜெயக்குமார்ல இருந்து இன்னும் பலருடைய எதிர்ப்பும் இருக்குது.
ம்.
ஆக இதை இப்போ ஹேண்டில் பண்ண வேணாம், பின்னாடி பார்த்துக்குருவோம் அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்றாரு அப்படின்னம்னா, நாங்கள் மக்கள் பிரச்சனையை பேசணும் அப்படின்னு. மக்கள் பிரச்சனை தானே பேச போறீங்க, அமித்ஷாவை சந்திக்க போகின்றேன், மக்கள் பிரச்சனையை பேச போகின்றேன் அப்படின்னு இங்கேருந்து சொல்லிட்டு போகலாம்ல, சொல்லலை.
இல்ல, அப்படிலாம் வெளிப்படையா சொல்லணுமா என்ன அரசியல் சூழ்நிலை நிலவரப்படி?
மக்கள் பிரச்சனையை பேசும்போது இங்கேருந்து நீங்கள் போனீங்கல்ல சீஃப் மினிஸ்டரா, அப்போ என்ன சொல்லிட்டு போனீங்க?
ம்.
பிரதமரை சந்திச்சு தமிழ்நாட்டினுடைய அந்த நிதிக்காக நான் போகிறேன், தமிழ்நாட்டில் ஏற்பட்ட அந்த கஜா புயலுக்காக அந்த இழப்பீடு கோரி நான் போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்பவும் சொல்லாமே, ஏன் எதிர்கட்சி தலைவர் சொல்லக்கூடாதா?
ம். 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 ம்.
சரி போனீங்க, நேராக ஒரு கார் எடுத்துகிட்டு நேராக போக வேண்டியதானே. ஒரு காரில் ஒரு கொஞ்சம் தொலைவு போயிட்டு அப்புறம் வேற ஒரு காரில் மாறி, அப்புறம் கொஞ்சம் தொலைவு போயிட்டு அப்புறம் இன்னொரு காரில் மாறி, அப்புறம் ஒரு வெளிநாட்டு காரில் போயிட்டு முடிச்சு சந்திச்சுட்டு வரக்கூடிய அவசியம் என்ன இருக்குது?
ம்.
ஸோ ஆக ஒரு விடயத்தை மட்டும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எதிர்கட்சிகளும் புரிஞ்சுக்கணும். ஒரு விடயத்தை வந்துட்டு நீங்கள் நேர்மையாக அணுகுங்க. இது வந்துட்டு என்ன காரணம் அப்படின்னம்னா, முன்னாடி பத்திரிகைகள் மட்டும்தான், இப்போ தொலைக்காட்சி இருக்குது.
ம்.
முன்னாடி தொலைக்காட்சியும் பத்திரிகைகளும் மட்டும்தான், இப்போ நம்மளும் சமூக ஊடகவியலாளர் இருக்கிறோம். எல்லாரும் செல்போனை வச்சுட்டு இருக்கிறாங்க, எல்லாத்தையும் அப்படியே எடுக்கிறாங்க. இதுக்கு உளவு பிரிவு வந்துட்டு எந்த கதையும் சொல்ல வேணாம், எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
இப்படிப்பட்ட சூழலில் வந்துட்டு நீங்கள் உண்மையை மறைச்சி பேசுறதை விட்டுடுங்க.
ம்.
நீங்கள் என்ன ஸ்டாலினுக்காக தான் சொல்ல போறீங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு தானே சொல்ல போறீங்க, அதில் நேர்மையாக இருங்கன்றோம், அவ்வளோதான்.
சார், கட்டடம் கட்டினாங்க, அதுக்காக நாங்க திறந்து வைக்க போனோம். அதுல வந்து அமித்ஷா அவர்களுக்கு ஒரு நன்றி அப்படி சொல்றதுக்காக நாங்க நேரடியா போய் அந்த நன்றியை சொல்லிட்டு வந்தோம். அதுல மக்கள் பிரச்சனையை பேசணும்.
சரி
கூட்டணி நான் பேசவே இல்லைன்னு பத்திரிகையாளர்கிட்ட சொல்லிட்டாரு.
சரி, இதோ இப்போ நம்ம பேசிட்டோம்ல, இதையும் மக்கள் கேட்டுக்கிட்டோம், அவங்க தீர்மானிக்கட்டும்.
ம்.
அடுத்தது சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் நம்புறீங்கல்ல, அவர் கட்டடம் பார்க்க போனார், அவர் தமிழ்நாட்டு மக்களை பற்றி பேச போனார் அப்படி நீங்கள் நம்புறீங்க இல்லையா?
ம். ம். ம்.
இப்படி தமிழ்நாட்டின் மீது அக்கறையுடையவராக இருந்தார்னா அவர் தமிழ்நாட்டு மக்கள் தொடர்பான எந்த பிரச்சனையில இவர் ஆட்சியில் இருந்தபோது இந்திய ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன குரல் எழுப்பினார்?
ம்.
விவசாயம் வந்துட்டு அரசமைப்பு சட்டப்பிரிவில் 15, 28 நம்ம ஸ்டேட் சப்ஜெக்டில் இருக்கு. அதில் அவங்க சட்டம் போட்டாங்க, தடுத்துருக்கலாமே, அதனால் என்ன பாதிப்புன்னு கேட்டார்.
ம். புரியுது. ம்.
சிஏஏ என்ன பாதிப்புன்னு கேட்டார்.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
இப்போ வக்ஃபில் மட்டும் எதிர்நிலைக்கு போறாரு. இவர் ஆட்சியில் இருந்தாருன்னா வக்ஃபுனால என்ன பாதிப்பு அப்படிதான் அவர் பேசுவார்.
ம். ம்.
ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கணும், பாஜக எதிர்ப்புன்றது ஜெயலலிதாவோட முடிஞ்சு போன ஒரு சாப்டர்.
ம்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய அதிமுக இருக்கக்கூடிய யாருமே பாஜகவை எதிர்த்து போகவே மாட்டாங்க.
ம்.
ஆமா, அதுதான் அவங்களுடைய லட்சுமண ரேகா. அது தாண்டக்கூடாது.
ம்.
அவங்களுக்கு என்ன தமிழ்நாட்டு அரசியல், நம்ம ஏன் அவங்களை எதிர்த்துக்கணும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் தான் போறாங்க.
சரி சார். இது ஏன் சார் எடப்பாடி பழனிசாமியோட ஸ்மார்ட் மூவா நீங்க பார்க்கக்கூடாது? கட்சிக்குள்ள பிளவுகள் ஏற்பட்டுட்டு இருக்கு, அதை கட்டமைக்கணும்னா, அதை வந்து கட்டுப்படுத்தணும்னா இந்த மாதிரி போய் பார்த்துட்டு வந்தா ஒரு 6 மாசம் கழிச்சு கூட்டணி பேச்சுவார்த்தையை தள்ளி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸ்மார்ட் மூவ் எதுக்கு? கட்சியை காப்பாற்றணும், அதாவது வெற்றியை உறுதி செய்யணும் தானே.
ம்.
பாஜகவோட சேர்த்து வெற்றியை உறுதி செய்ய முடியுமா?
இல்ல, இன்னும் வெளிப்படையா சொல்ல 6 மாசம் காலம் சொல்லிட்டாரு அவரு.
அதெல்லாம் உங்க கதை. நீங்க இன்டர்வியூ பண்ண என்ன வந்திருக்கீங்க, நான் சொல்றேன், புரியுதுங்களா?
ம். சரி சரி
என்னோட அரசியல் அனுபவத்துக்கு தான் நீங்க வந்திருக்கீங்க, அதை நான் சொல்றேன்.
சரி. ம்.
பாஜகவோட சேர்ந்த வெற்றி வாய்ப்புன்னும் போது நீங்க ஏன் மக்களவைத் தேர்தலில் வச்சுக்கல?
ம்.
அதுக்கு முன்னாடி சட்டப்பேரவை தேர்தலில் வெறும் 20 சீட்டு கொடுத்தீங்க, ஏன்?
ம்.
அது மட்டும் இல்லாத ஏன் மோடியினுடைய படத்தை எடுத்துட்டு போனா யாரும் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு ஏன் சொன்னீங்க?
ம்.
அப்ப வெற்றி பெறுவதற்காக இவர்கள் கூட்டணி அமைக்கவில்லை.
ம்.
பாஜகவோடு அஇஅதிமுக வெற்றி பெறுவதற்காக கூட்டணி. பிஜேபி சொல்லுங்க, வெற்றி பெறுவதற்கு அட்லீஸ்ட் ஒரு 10 சீட்டா ஜெயிக்கணும்னா நம்மளுக்கு அதிமுக வேணும் அப்படின்னு பாஜக சொல்லுதுன்னா அதுல நியாயம் இருக்குது.
சரி.
ஏன்னா அவங்களுக்கு வேற வழி இல்லை.
ம்.
அவங்க வெறும் 4 சீட்டு ஜெயிச்ச கட்சி, தனிச்சு ஒரு கூட்டணி போட்டு ஒரு சீட்டு கூட மக்களவையில் ஜெயிக்காத ஒரு கட்சி, முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
இப்போ நான் கேட்கறது என்னன்னா, பாஜக அஇஅதிமுகவுக்கு பாஜக கூட்டணினால என்ன வெற்றி நிச்சயமாக போகுது?
ம். ம்.
ஒன்றும் கிடையாது. அப்போ என்ன ஃபோர்ஸு? இவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய வழக்குகள், இவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள், ரைடு, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், இவ்வளவுதான். இதுதான் தீர்க்காது. அதனால தான் அவரால் வெளிப்படையாக பேச முடியல.
ம்.
இப்போ பாஜகவோட சேர்ந்துருச்சு, அதிமுக சேர்ந்துருச்சு, வெற்றிக்கான ஒரு கதவு திறந்து விடப்பட்டு விட்டது அப்படின்னா அவர் வெளியில பேசியிருப்பாரு.
ம்.
அது இல்லைன்றதுனால தான் உங்களால் பேச முடியல.
புரியுது.
அப்போ ஒரு நெருக்கடினால நீங்க போட்டு விடுறீங்க. இல்லாட்டி உங்க கட்சியில பாதி பேர் ஆதரிக்கிறாங்க, பாதி பேர் எதிர்க்கிறாங்க.
ம்.
அதான் இங்க ரொம்ப முக்கியம்.
புரியுது சார். கட்சிக்கு விரோதமாக செயல்பட்டவர்கள் யாரா இருந்தாலும் அவங்கள நாங்க திரும்ப கட்சியில இணைச்சிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட ஒரு 2-3 பேரை அவர் மையப்படுத்தி சொல்றாரு. அப்போ அப்படி சொல்றப்போ அவங்க இன்னைக்கு பாஜகவோடு இருக்கிறப்போ பாஜக அவங்கள தவிர்த்துட்டு வந்துட்டு கூட்டணிக்கு இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லையே, அவங்கள எங்க தவிக்கிற போறாங்க? என்டிஏல அவங்களாம் இருக்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடிய என்டிஏ கூட்டணியில இவங்க என்ன பண்ண போறாங்க? பிஜேபி எடப்பாடி பழனிசாமியோட ஒரு நெகோசியேட் பண்ணி அந்த எவ்வளோ இடங்களோ அதை வாங்கிக்க போறாங்க. வாங்கிட்டு அதில் வந்துட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை கொடுக்க போறாங்க, ஓபிஎஸ் கொடுக்க போறாங்க, எல்லாரும் கொடுக்க போறாங்க.
பாஜக பகிர்ந்து கொடுக்கும்னு சொல்றீங்களா?
பாஜக பகிர்ந்து கொடுக்கும். பாஜக அணியில தான் அவங்களெல்லாம் இருக்கிறாங்க இப்போ கூட.
ம்.
ஸோ அப்படிதான் பகிர்ந்து கொடுக்க போறாங்க.
சார், ஊடகங்கள்ல சில கண்டிஷன்ஸ் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வச்சாருன்னு சொல்றப்போ யார் யாருக்கு என்னென்ன தொகுதி, எதை நாங்க பகிர்ந்து கொடுப்போம், எந்த தொகுதியை கொடுப்போன்றதை விட அவங்க தான் தீர்மானிப்பாங்கன்னு ஊடகங்கள்லயே செய்திகள்லாம் கண்டிஷன் போட்டதா வந்திருக்கு.
ஊடகத்துல வந்துருக்குது. இவர் சொன்னாரான்னு சொல்லுங்க.
ம்.
எடப்பாடி பழனிசாமி சொல்லணும் இல்லை.
சரி.
அதனால இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த ஜனவரி பிப்ரவரியில தெரியும்.
ம்.
அவர் பகிர்ந்து கொடுக்குறாரா இல்லை இவர்கிட்ட தான் அவங்க பகிர்ந்து வாங்கிட்டு போயிட்டு அவங்க கொடுக்குறாங்களான்றது அப்படிதான் வரும்.
ம். சரி.
எடப்பாடி பழனிசாமி போன முறை என்ன சொன்னாரு?
ம்.
என்டிஏ அணியில தான் அதிமுக இருக்குன்னு சொல்றதே ஏத்துக்கல அவரு, எதிர்த்தார்ல, உங்களுக்கு தெரியல.
ம். ம். ம்.
இந்த முறை என்டிஏ கூட்டணி தான் ஆட்சியை கைப்பற்றோம் அப்படின்னு சொல்லும் போது ஏன் பேசாத இருக்கிறாரு?
ம்.
So it is a surrender. நான் என்ன சொல்ல வரேன்னா, இது அதிமுகவோட நலனை நாடிய ஒரு செயல் அல்ல.
புரியுது. ம்.
அதிமுகவுடைய பலம் எங்க இருக்கு அப்படின்னம்னா, அந்த கட்சியினுடைய முன்னோடிகள் சொன்ன மாதிரி இந்த கட்சியை விட்டு போனவங்களெல்லாம் ஒன்றா சேர்த்துக்கிறது தான்.
ம். சரி.
இவங்க துரோகம் செஞ்சாங்க, அவங்க துரோகம் செஞ்சாங்கன்னா, துரோகத்தை முதல்ல நீங்க தான் செஞ்சீங்க.
ம்.
என்னைக்காச்சும் அதிமுக உடைச்ச பாஜகவை எங்களுடைய எதிரின்னு சொல்லியிருக்கீங்களா?
ம்.
யாரை கேட்டுக்கிட்டு அவர் வந்துட்டு தர்ம யுத்தம் பண்ணாரு?
ம்.
எல்லாம் பாஜக ஆட்கள் தான் வச்சு தான் பண்ணாங்க அவங்க.
சரி.
ஆனால் அவங்கள என்னைக்காச்சும் சொல்லியிருக்கீங்களா?
ம்.
ஓபிஎஸ் தான் திட்டுறீங்க நீங்க.
ம்.
ஓபிஎஸ் தர்ம யுத்தம் பண்ண சொன்ன மயிலாப்பூர்காரரை பற்றி அவங்க பேசுறதே இல்லை. ஏன்?
சரி.
அப்போ உங்க எல்லாருமே நீங்கள் ஏதோ ஒரு வகையில் வந்துட்டு அவங்களுக்கு அடிமைப்பட்டு தான் இருக்கீங்க.
ம்.
உங்களுடைய அரசியல் இதுதான் தமிழ்நாட்டில் எடுபட மாட்டேங்குது.
சார் அதான் சார் அவர் குறிப்பிட்டு சொல்றாரு, கோயில் போல இருக்கக்கூடிய அதிமுக அலுவலகத்தை வந்து கூலி ஆட்களை வச்சு அவங்க ரவுடிகளை வச்சு தாக்கியிருக்காங்க, அவங்கள எப்படி நாங்க ஏத்துக்கிறதுன்னு அவங்க கேட்கறாரு.
அன்றைக்கு புக்கான கேஸு அன்னைக்கெல்லாம் நாங்கள் ஊடகத்தில் நேரடி விவாதத்தில் கலந்துக்கிட்டோம்.
ம்.
முதல்ல அவங்க வந்திருக்கிறாங்க அலுவலகத்துக்கு.
ம்.
இவங்களுடைய ஆட்களை வச்சு தான் இவங்க செங்கல் எடுத்து அடிச்சாங்க.
ஓ.
அப்புறம் அவங்க போயிட்டு கல் எடுத்துகிட்டு வந்தாங்க.
ம்.
அப்புறம் இதை அப்படியே பரட்டி அவர் பேசுகிறாரு.
ம்.
தமிழ்நாடு போலீஸ் கிட்ட கேட்டாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, அங்கேருந்து யார் கல் அடிச்சது, இங்கேருந்து யார் கல் அடிச்சதுன்றது அவங்க சொல்லுவாங்க.
கிட்டத்தட்ட கூட்டணி முடிவாயிடுச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம்னு நீங்க சொல்றீங்களா சார்?
ஆமாம், அறிவிப்பு வந்துட்டு லேட்டாக வெளில வரும்.
ம்.
இதுக்கு மேலே என்ன வரும்?
புரியுது.
அவங்க சிலதெல்லாம் பேசிக்கலாம். அண்ணாமலை இருக்கிறது எங்களுக்கு சங்கடமானது.
ம்.
அண்ணாமலையை தூக்கிட்டு நீங்கள் வேற ஒருத்தரை போட்டீங்க அப்படின்னம்னா எங்களுக்கு வந்துட்டு எங்களுடைய கட்சிக்காரங்களை நாங்கள் வந்துட்டு கன்வின்ஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்னு அந்த கண்டிஷனை வந்துட்டு இவர் ஏற்றுக்கிட்டு இருக்கலாம்.
ம்.
எனவே அண்ணாமலையை கூப்பிட்டு நீங்கள் பேசியிருக்காங்க, நேற்று பேசியிருக்காங்க, இன்றைக்கும் போயிருக்காரு, சந்திச்சிட்டதா அவரே பேசினார்.
அமித்ஷா அவர்கள் போயிருக்காரு. ம். ம்.
அதனால அவர் என்ன சொல்ல போறாரு, அவருக்கு என்ன கொடுத்து மரியாதைக்குரிய ஒரு இடத்துல எடுத்துட்டு போயிட்டு அவரை வச்சுட்டாங்கன்னா, முருகன் ஜியை வச்ச மாதிரி அண்ணாமலை ஜி அங்கேயாவது எடுத்து போய் வச்சுட்டாங்க அப்படின்னோம்னா வேற ஒருத்தரை போட்டு அவங்க இந்த அலையன்ஸை த்ரூ பண்ணுவாங்க.
மத்திய அமைச்சர் வச்சா போல. ம்.
அது வரைக்கும் அலையன்ஸ், இந்த அலையன்ஸை பற்றிய அறிவிப்பு வராது.
இல்ல, இந்த கூட்டணி வந்து 26ல ஒரு டஃப் ஃபைட்டை திமுகவுக்கு தரும்னு அதிமுக எதிர்பார்க்குது.
ஒரு எடப்பாடி பழனிசாமியோட கேம் பிளான் என்னன்னா, எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒரு 33%லேருந்து 20 21% இறங்கி வந்துருச்சு.
ம்.
ஸோ அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு தான் அவர் விஜய் நான்னார், தமிழக வெற்றி கழகம். அவங்க வந்தாங்கன்னா ஒரு 10% ப்ளஸ் அவங்க வந்துடுவாங்க.
ம்.
ஸோ அதை வச்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா நம்மளோட பாட்டாளி மக்கள் கட்சி வரப்போகுது, அவங்க இன்னும் ஒரு 5% எல்லாம் சேர்ந்து 35-36% வந்துச்சு அப்படின்னோம்னா அதிருப்தி வாக்குகளும் நம்மளுக்கு வரும்.
ம்.
அப்போ அதை வச்சு நம்ம 40% வந்துட்டு திமுகவுக்கு டஃப் கொடுக்கலான்றது அவருடைய எண்ணம்.
ம்.
ஆனால் அதை உடச்சிருச்சு பிஜேபி.
ம்.
உடச்சிட்டு முதல்ல, ஏன்னா பிஜேபிக்கு வேறு வழி இல்லை.
ம்.
பிஜேபி தனித்து நின்னோம், மக்களவையில் ஒரு கூட்டணி வச்சோம், தமிழ்நாட்டில் ஒரு சட்டப்பேரவை தொகுதி கூட அவங்க ஜெயிக்க முடியாது.
ம்.
That has been proved.
புரியுது.
ஸோ அப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில் வந்துட்டு அவங்களுக்கு அதிமுக கட்டாயம் தேவை.
ம்.
எனவே தான் ரைடு விட்டாங்க, ப்ரெஷர் பண்ணாங்க, இழுத்துட்டாங்க. இப்போ வந்துட்டு அந்த அலையன்ஸை போட்டு என்டிஏனுடைய ஆட்சின்னு சொல்லிட்டாங்க.
இப்போ பாஜகவுக்கு தான் அதிமுக தேவைப்படுது.
நிச்சயமா அதிமுகவுக்கு பாஜக எந்த இடத்துலையும் தேவைப்படும்.
ம்.
இன்னைக்கு பாஜகவோட சேருவோன்னு சொல்லி பேசக்கூடிய செங்கோட்டையன் தான் முதல்ல நடந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் முடிச்சிட்ட உடனே என்ன சொன்னார்?
ம்.
பாஜகவோட நாங்கள் இருக்கிறதுனால ஒரு ஒரு சட்டப்பேரவை தொகுதியிலும் 40,000 to 50,000 சிறுபான்மையினருடைய ஓட்டை இழக்கணும்னு சொன்னாரா இல்லையா?
ம்.
இவர் என்ன சொன்னார்? யார் எங்களுடைய தோல்விக்கெல்லாம் காரணம் பாஜகவோட கூட்டணின்னு ஜெயக்குமார் சொல்லலை.
ஜெயக்குமார்.
அப்போ இப்போ திடீர்னு மாறி போச்சு அந்த இதெல்லாம்.
இல்ல, முடிசூடா மன்னனா நான் வந்து ராயபுரத்துல இருந்தேன், நான் தோத்ததுக்கு காரணம் பாஜக தான் அப்படின்லாம் கூட சொன்னாரு. அப்ப அவங்க அந்த அணியெல்லாம் வந்து ஏத்துக்காம இருக்கிறது அதுவும் ஒரு பிரிவு தானே அதிமுகவுக்கு.
ஆமாம், அது வரும், இதுக்கப்புறம் தான் வரும். ஸோ அதை இவர் சமாளிச்சாகணும், எடப்பாடி சமாளிச்சாகணும்.
ம்.
ஏன்னா அதிமுகவுக்கு என்ன பலம் அப்படின்ற ஒரு கேள்வி அவங்க எழுப்புனாங்கன்னா எடப்பாடியெல்லாம் பதில் சொல்ல முடியாது.
ம். ம்.
ஒன்னே ஒன்று அவங்களுடைய டிஃபென்ஸ் என்னன்னா, நம்மளை நம்ம காப்பாற்றிக்கிறதுக்கு இது அவசியம், அவ்வளோதான்.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
இப்போ பாஜகவுக்கு மட்டும் 11% ஓட்டு அப்படின்னோம்னா அதில் பாமக ஓட்டு இருக்கு, அதில் ஓ பன்னீர்செல்வம் ஓட்டு இருக்கு, அதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஓட்டு இருக்குது, அதில் சண்முகம் வாங்கின ஓட்டு இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ இதெல்லாம் பிரித்து அவங்க எங்கே நிற்பாங்க?
ம்.
மறுபடியும் அவங்க 5-6% ஓட்டுக்கு வந்து நிற்பாங்க.
புரியுது.
இப்போ புரிஞ்சிருச்சுங்களா? அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிக்கணும்னா அது அவங்களுக்கு பாஜக பத்தாது, அது மக்களவைத் தேர்தலில் பார்த்துட்டாங்க.
ம். ம்.
ஸோ அவங்களுக்கு தேவை அதிமுக.
ம்.
ஆனால் அதிமுக பலமிழந்து நிற்கிற இடத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க?
ம்.
இதெல்லாம் இருக்குது. அதனால தங்களை பலப்படுத்திக்கிறதுக்கு தான் ஒரு கூட்டணி அப்படின்னு தவெகவை நாடினார் அவர்.
ம்.
ஸோ தவெகவை தான் இவங்க முடிச்சிடுறாங்க. யார் பிஜேபி உள்ள பூந்து முடிச்சிடுறாங்க. ஒருவேளை பின்னாடி அப்படியே ஏற்பட்டாலும் ஏற்படலாம், அரசியல் எதுவும் நடக்கலாம், அப்படி கூட வச்சுக்கோங்க, அது ஓப்பனாக வச்சுக்கோங்க அந்த கேட்டை.
புரியுது, புரியுது. ம். ம். ம்.
இங்கே பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரு விஷயத்த இதாயிடுச்சு.
ம்.
என்ன அப்படின்னம்னா, ஒரு தேச கட்சி ஒரு மாநில கட்சி கூட்டணி, அதிமுக பிஜேபி, அவ்வளோதான்.
இல்ல, இவர் சொல்லியிருந்தாரு ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமையும்னு. இது பிரம்மாண்ட கூட்டணி மாதிரி தெரியுதா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
உங்களுக்கு தெரியுதா?
ம்.
பிரம்மாண்ட கூட்டணி அமையும் போது ஒரு கட்சிக்கு பலம் இருக்கணும். இப்போ திராவிட முன்னேற்ற கழகம்னா அதனுடைய கட்சியினுடைய பலம் அதிகம்.
ம்.
அது கூட மற்ற பலத்தெல்லாம் அவங்களுடைய பலத்தை ஷேர் பண்ணிக்கிறாங்க, மற்ற பலத்தையும் பெறாங்க. ஸோ 47% ஓட்டு இவங்ககிட்ட எங்கே இருக்குது?
ஓகே. ம்.
இவங்க 20% தானே இருக்குது.
ம்.
அது பலம் பெறணுன்றதுக்காக தான் அவங்களெல்லாம் மற்றவங்களெல்லாம் இணைச்சிக்கங்க, கட்சியை விட்டு தூக்குனவங்களெல்லாம் இணைச்சிக்கங்கன்னு எல்லாரும் சொன்னாங்க பெரியவங்களாம்.
ம்.
கேட்க மாட்டேங்கிறாரா? நான் மட்டுமே இருப்பேன், கோலேச்சுவேன் அப்படின்றாரு.
ம். ம்.
அப்ப எங்க இருக்குது வெற்றிக்கான வழி?
ம்.
ஸோ எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு தன்னை காப்பாத்திக்க, தன்னை நிலைநிறுத்திக்க எல்லாத்தையும் அவர் போடுறாரு.
ம்.
இதுல வந்துட்டு வேலுமணி, தங்கமணி இவங்க எல்லாமும் அவங்கவுங்கள காப்பாத்திக்கிறதுக்கு இது ஒரு ஆப்ஷனா எடுத்துட்டு போறாங்க. இது தேர்தல் வெற்றிக்கான ஆப்ஷனே இல்லை.
ம். ம்.
ஒருவேளை இந்தாண்ட இவங்களை கூப்பிட்டுட்டதுக்கு அப்புறம் இவங்க மறுபடியும் விஜய்க்கான ஒரு வலையை விரிக்கலாம். ஏன்னா இன்னொரு 10% ஓட்டு வராம இவங்களால வெற்றியை பெறவே முடியாது.
ம்.
ஏன்னா பிஜேபியினுடைய 11% ஷியோர் கிடையாது.
ம்.
அதிமுக இன்னும் 21% இருக்கான்றதும் சொல்ல முடியாது.
ம். புரியுது.
ஏன்னா அடுத்தடுத்து இடைத்தேர்தலால அவர் ஸ்கிப் பண்ணிட்டாரு, வேண்டான்னு தவிர்த்துட்டாரு அவர்.
ம். ஆமா.
அது வந்து ரொம்ப ஆபத்தானது. அது கடைசியில் உங்களுடைய ஸ்ட்ரென்த் எவ்வளவுதான்றது சொல்ல முடியாது.
ம். புரியுது.
இப்போ இருந்து 28% ஓட்டு வாங்கினா அதை பேஸ் பண்ணி பேசலாம் இல்லையே.
ம். சார், இப்போ ஏற்கனவே மூன்றாவது அணியா பாஜக இருந்தது. இப்போ கூட அதிமுக சேர்றப்போ அதிமுக, தேமுதிக, பாமக இது ஒரு நல்ல அணியா தானே சார் ஃபார்ம் ஆகும்.
மக்கள் வந்துட்டு வாக்களிக்கிறது வந்துட்டு நம்ம பணி அவங்களோட இருக்கா சார் அப்படி ஓட்டு போட்டுறோம் அப்படின்னு ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
இப்போ அதிமுகனுடைய ஓட்டு பேங்க் வந்துட்டு எங்க போச்சு? ஒரு 11% குறைஞ்சிச்ச.
ம்.
42,000 ஜெயலலிதா இருந்த போது 31 ஆச்சு, 31 இப்போ 21 ஆகி போச்சு. எங்க போச்சு அதெல்லாம்? எல்லாம் திமுக அலையன்ஸுக்கு போச்சு. எப்படி போச்சு? அந்த டவுன் ராடனுக்கு வந்துட்டு கீழ்மட்ட மக்களுக்கு வந்துட்டு ஸ்டாலின் அரசு செஞ்சது.
ம்.
அது வந்துட்டு அந்த ஓட்டு பேங்க் அப்படியே ஷிஃப்ட் ஆயிடுச்சு, அதிமுக ஷிஃப்ட் ஆயிடுச்சு.
ஓ. ம்.
ஸோ அப்போ அது இந்தாண்ட வரணும் அப்படின்னம்னா என்ன பண்ணுவீங்க?
ம்.
ஸோ அவங்க கொடுப்பாங்க பாருங்க, ஒரு ஒரு குடும்பத்துக்கு 5000 சொல்ற போறாரா இல்லைன்னு பாருங்க எடப்பாடி பழனிசாமி.
ம்.
ஏற்கனவே 5 சிலிண்டர் கேஸ் ஃப்ரீலாம் சொன்னவர் தான், ஆனால் ஓட்டு தான் விடலை.
ம். ம்.
ஸோ இந்த முறை அவங்க சொல்லுவாங்க பாருங்க. ஏன்னா அந்த ஓட்டு பேங்கை வின் பண்ணணும், கூட்டணியால மட்டுமே ஜெயிச்சிட முடியாது.
ம்.
அதான் ரொம்ப முக்கியம். இப்போ விஜயம் வந்தாருன்னா கூட இந்த கூட்டணிக்கு விஜய்க்காக விடுற ஓட்டு கூட்டணிக்கு விடுமான்றது சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா ஒரு ஊழலை எதிர்த்து நான் கட்சி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தாண்ட போய் சேர்ந்தாருன்னா அவருக்கு அதிமுக ஊழல் இல்லாத கட்சியா இருக்கலாம், மக்களுக்கு தெரியல என்னன்ட்டு.
புரியுது. புரியுது. ம். ம். ம்.
ஸோ அப்போ இதெல்லாம் தான் பிரச்சனை.
ம்.
அப்போ இந்த சிக்கல் எல்லாம் வந்துட்டு மக்கள் வந்துட்டு பார்ப்பாங்க, மக்கள் டக்குன்னு தூக்கி மாறிடுவாங்க, இந்தாண்ட மாறிட மாட்டாங்க.
ம்.